பிரச்சனை என்னன்னா, அரசாங்கம் பேச்சுவார்த்தையில் பேசணும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு என்ன பிரச்சனை? ஏற்கனவே இந்த பென்ஷன் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்தே இந்த பென்ஷன் பிரச்சனை தான். தோழர்கள் எல்லாமே மூத்த தோழர்கள், சங்கத்தின் முன்னணியாக இருந்த தோழர்கள், களத்தில் நின்று பிரச்சாரம் பண்ண தோழர்கள், களப்பணி ஆற்றிய தோழர்கள். பென்ஷன் வந்தபோது நம்ம என்ன சொன்னோம்? இது வந்து ட்ரஸ்ட்டு தேவையில்லைன்னு சொன்னோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் பென்ஷனே கொடுக்க ஆரம்பித்தான். தொண்ணூத்தி எட்டுல ஒப்பந்தம் பண்ணாலும் பென்ஷன் வந்து ரெண்டாயிரம் தான். ரெண்டு வருஷம் அந்த பென்ஷன் அமுலுக்கு வருவதற்கே, தொண்ணூத்தி எட்டில் ஒப்பந்தம் போட்ட பிறகு அது அமுலுக்கு வருவதற்கே ரெண்டு வருஷம் ஆச்சு. ஏன்னா ஏற்கனவே நம்ம பென்ஷன் வந்து வருவ வாங்குவதற்கு முன்னால் எல்லோருக்கும் வருங்கால வைப்பு நிதி பிடிச்சிக்கிட்டு இருந்தான். டுவெல் பர்சன்டேஜ் நம்ம, டுவெல் பர்சன்டேஜ் நிர்வாகம், பிஎஃப்ல இருந்து லோனெல்லாம் வாங்குவோம், இதெல்லாம் இருந்துச்சு. அப்போ வருங்கால வைப்பு நிதியிலிருந்து விதிவிலக்கு பெற்றால்தான் இந்த பென்ஷனுக்கு போக முடியும் என்று ஒரு சூழ்நிலை இருந்தது. அதால் அரசாங்கம் வருமான வரித்துறைக்கு விதிவிலக்குக்கு போச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்போவே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த பென்ஷனில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, நீ இந்த மாதிரி பென்ஷன் கொடுத்தோம்னா கொஞ்ச நாள்ல இந்த பணம் பூரா தீர்ந்து போயிடும், என்ன செய்வ? இது யார் கேட்டது? இபிஎஃப் வருங்கால வைப்பு நிதி ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேயே கவர்மெண்ட்டுக்கு கடிதம் எழுதிருச்சு. இப்போ கலைஞர் முதலமைச்சர் என்ன சொன்னாங்க? கவர்மெண்ட்டுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தமிழ்நாடு அரசு அனுப்பிய கடிதத்தில் இது பெண்ணால் பற்றாக்குறை ஏற்பட்டால் அரசாங்கம் பணம் தரும்னு உத்தரவாதம் யார் கொடுத்தா? கலைஞர் கொடுத்து தான் அந்த பென்ஷனே வந்துச்சு. எப்ப கொடுத்துட்டான்? தொண்ணூத்தி ஒன்பதுலேயே கொடுத்துட்டான். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த அம்மா வந்த உடனே ஜெயலலிதா அம்மா கொடுத்த பென்ஷனை அந்த அம்மா நிறுத்திருச்சு. அப்பவே இந்த பென்ஷனை நிறுத்திட்டாங்க. நிறுத்தின உடனே நம்ம சிஐடி உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டது. அதெல்லாம் தோழர்களுக்கு நினைவிருக்கும். உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இறுதி விசாரணைக்கு வரும் பொழுது அரசாங்கம் பென்ஷனை நிறுத்தியதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இறுதி விசாரணைக்கு வர்ற வந்த அன்னைக்கு வழக்கறிஞர்கள் வேலை நிறுத்தம். நம்முடைய வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, நாங்க ஸ்ட்ரைக்கு, இன்னைக்கு கோர்ட்டுக்கு போக முடியாது, ஒருவேளை நாங்கள் போகாமல் இருந்தால் ஜட்ஜு வழக்கை டிஸ்மிஸ் பண்ணாலும் பண்ணிடுவாரு, அதனால் நீங்கள் யாராவது போய் ஆஜராயிருங்க அப்படின்னு வந்து நம்ம வழக்கறிஞர் சொன்னதை ஒட்டி நம்ம சம்மேளனத்திலையும் பேசி தோழர் சந்திரன் போய் அந்த வழக்கில் போய் ஆஜராகட்டும் என்ற அடிப்படையில் இவரை அனுப்பிச்சு விட்டோம். இவரே நாங்கள் வக்கீல் வரலன்னு சொல்லத்தான் போனார், இவர் ஒன்றும் வாதாட போகலை. ஆனால் அரசாங்க தரப்பு வக்கீல் நாங்கள் பென்ஷனை நிறுத்தியது சரி, ஏனென்றால் ட்ரஸ்டில் காசே இல்லை அப்படின்னு வாதாடினார். அந்த ஜட்ஜு வாய்தா வாங்க போகிற தோழர் சந்திரனை பார்த்து ஜட்ஜு என்ன கேட்குறாருன்னா, ஏ அவன் தான் பணமே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு யாரை கேட்டால்? சந்திரனை கேட்டார். இவர் தான் நிறைய கேட்டு கூட்டத்தில் பேசுகிறாளாச்சா எம்சி, நிறையா குறிப்பெல்லாம் வச்சு தானே பேசுவார். அதை ஏதோ கோர்ட்டுக்கு கொண்டு போயிருக்கிறாரு. அதை பார்த்து ஜட்ஜிட்ட பேசிட்டார். ஜட்ஜு, ஏன்னா இவ்வளவு பணத்தை வச்சுட்டு நீ ஏமாத்துற, உடனடியாக பென்ஷனை கொடுன்னு தீர்ப்பு சொல்லிட்டார்.
தீர்ப்பு வீட்டு வாதாடி பற்ற தீர்ப்புல.
ஆனாலும் கூட தீர்ப்புக்கு பிறகு அவன் தரல. திருப்பி நம்ம சம்மேளனம் கண்டெம்ட் போட்டுச்சு. கண்டெம்ட் வந்த உடனே இரவோடு இரவாக பென்ஷனை போட்டான். நான் அந்த கதைக்குள்ளெல்லாம் போகலை, இதெல்லாம் சம்பவம். நான் உங்கள்கிட்ட சொல்ல வர்றது, இந்த பிரச்சனையை ஒட்டி நம்ம சம்மேளனம் ஒரு நோட்டீஸ் போட்டிருக்கு. அந்த நோட்டீஸை ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எடுத்து பார்த்தேன். பழைய நோட்டீஸு, எப்போ போட்டது? ரெண்டாயிரத்தி அஞ்சில் போட்ட நோட்டீஸு. லேசாக அந்த நோட்டீஸ் எழுதியிருக்கிறார். அந்த நோட்டீஸில் என்னன்னா அந்த பிரச்சனையெல்லாம் சொல்லிட்டு நோட்டீஸ் தலைப்பே சந்திரன் வெர்சஸ் சந்திரன். என்னதுக்கு சந்திரன் வெர்சஸ் சந்திரன்? அரசு தரப்பில் வாதாடினா அந்த அரசு தலைமை வழக்கறிஞர் பேர் சந்திரன். அவருக்கு எதிராக நம்ம சார்பில் பேசுறதோ சந்திரன். அதனால சந்திரன் வெர்சஸ் சந்திரன் தான் அந்த நோட்டீஸ் தலைப்பு. அந்த நோட்டீஸில் இந்த விவரத்தெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக ஒரு வாசகம் எழுதியிருக்கோம், அதைத்தான் சொல்ல வர்றேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் நம்ம போட்ட நோட்டீஸில் கடைசியாக ஒரு வாசகம் என்ன எழுதியிருக்கோம்னா, ஆகவே எல்லோருக்கும் பென்ஷன் கிடைக்கின்றது, இருந்தாலும் இந்த பென்ஷனை பொறுத்தளவில் நித்திய கண்டனம் பூரண ஆயுசு அப்படின்னு நோட்டீஸில் எழுதியிருக்கோம். நித்திய கண்டனம் பூரண ஆயுசுனா என்ன தெரியுமா எல்லாருக்கும்? அதாவது இது செத்து செத்து பிழைக்கும். இந்த பென்ஷனை பொறுத்தளவில் செத்து செத்து பிழைக்கும்னா நம்ம அப்பவே நோட்டீஸ் போட்டோம். கடந்த இருபத்தைந்து ஆண்டு கால அனுபவம் இதுதான். இப்போ வரைக்கும் இந்த அதாவது இது இந்த பென்ஷன் வரும் பொழுது குறைப்பிரசவம், இது இது ஊனமான பென்ஷன். இதெல்லாம் நம்ம சொன்ன வாசகங்கள். ஊனம்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு சாதாரண மனிதனும் ஊனமான மனிதனும் ஒன்றா இருக்க முடியாது. அப்பவே நம்ம இதை நிர்ணயம் பண்ணோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்குது.